Hello friends, welcome to Jmomskitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ட்ராவல் vlog and ஹாப்பியான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே மார்னிங் காலையில் வந்து வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 6 o'clock போல் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம ஆற்காடை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம நேட்டிவ் பிளேஸ் வந்து ஆற்காடுன்னு நிறைய பேருக்கு, நம்ம சேனல் பார்த்துட்ருக்க நிறைய பேருக்கு தெரியும். கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு, நியூவாக உள்ளே வந்திருக்கவங்களுக்கு இது ஒரு ஃபுல் வீடியோவாக பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம வந்து வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். நம்ம கிளம்பி காரில் தான் வந்து போயிருந்தோம். ஸோ நான் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து அந்த ட்ரெஸ் போட்டிருந்தா, தம்பி இப்படி தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு மார்னிங் கிளம்புனோம். காலையில் பார்த்திங்கன்னா சூரிய உதயம்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இப்படி தான் எங்களோட டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. எதுக்காக போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றத நம்ம வீடியோவை கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடை ரீச் பண்ணிட்டோம். ஆற்காடு அந்த பிரிட்ஜ் இருக்கும் இல்லையா, அங்கே தான் போய்கிட்டுருக்கோம்.
இங்க வரும்போது தான் அன்னைக்கு அந்த பாட்டு போட்டு விட்டேன்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆற்காடு போகிறோம். ஆற்காடு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
நம்ம ஊரை போல
ஸோ எதுக்காக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம போக போகிறது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு தான் கிளம்பி போகிறோம். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பொங்கல் வச்சு 2 வருஷம் ஆகிடுச்சு. ஏன்னா எங்கள் மாமனார் வந்து தவறிட்டாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ மாமனார் வந்து தவறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொங்கல் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் மாமனார் இறந்த பிறகு 1 இயருக்கு வந்து குலதெய்வம் கோயில் போகக்கூடாது, பொங்கல் வைக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. சரி, இதுக்கு மேலே விட்டோன்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம். ஸோ நாம் ஆற்காடு ரீச் பண்ணிட்டோம். ஆற்காடில் வந்து பஸ் ஸ்டாண்ட்குள்ளே துர்கா பவன்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்கே தான் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். ஸோ அங்கே 2 சும்மா கிளிப்பிங் எடுத்தோம். அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி நம்ம வந்து கேவலூர் வந்துட்டோம். கேவலூரில் இருக்க நம்ம குலதெய்வம் டெம்பிளுக்கு வந்தாச்சு. உத்தரகிரி அம்மன் தான் வந்து நம்ம குலதெய்வம் திரௌபதி அம்மன். ஸோ இங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ எல்லோரும் வந்து இறங்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோவிலுக்குள்ளே போய்ட்டு, இதுதான் நம்மளோட கோவில். ரீசெண்டாக வந்து சூப்பராக குடமுழுக்கெலாம் பண்ணியிருந்தாங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அழகான கிராமம், சூப்பராக இருக்கும், ரொம்ப சைலண்ட்டாக சூப்பரான ஒரு இடம். ஸோ நம்ம வந்து அழகாக இது வந்து ஆல்ரெடி எடுத்த கிளிப்பிங், இது மட்டும் அவுட்டர் மட்டும் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த முறை வந்து நம்ம கொஞ்சம் டைமிங்க்கு கரெக்டாக போயிட்டு கடகடகடன்னு முடிக்கணும், அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து அவுட்டர்லாம் பெருசாக ஃபுட்டேஜ்லாம் எடுக்கலை. ஸோ அதனால் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த வீடியோ வந்து இப்போ நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்களோட குலதெய்வம் உத்தரகிரி அம்மன் இவங்க தான். ஸோ சூப்பராக வந்து உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து எப்பயுமே பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ அபிஷேகத்துக்கு தேவையானதெல்லாம் முன்னாலே வந்து வாங்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து வெல்லம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. ஸோ வெல்லமும் வாங்கி வச்சு எல்லாமே அபிஷேக சாமான் எல்லாமே வந்து ஐயர்கிட்ட வச்சு கொடுத்துட்டோம். ஸோ அவர் வந்து அந்த அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணார். நான் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வந்து எப்பயுமே குலதெய்வம் கோயில் போகிறோம் அப்படின்னா முன்னாலே வந்து வெல்லம் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கணும். ஆக்சுவலாக முன்னாடியே வாங்கலாம் கூடாது, கரெக்டாக முன்னாள் நம்ம நாளைக்கு போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வாங்கிட்டு இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் வந்து அந்த வெல்லத்தை வந்து வைக்கணும். ஸோ வச்சு அதை எடுத்து நம்ம வந்து கோயிலில் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம நினைக்கிற காரியம் எல்லாம் நடக்கும், கடன் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமாக. அதுக்காக அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து பஞ்சாமிர்தம் பண்ணுவோம் இல்லையா, பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து இங்கே சின்ன சின்ன பாத்திரம்லாம் இருக்குது பாருங்கள், பொங்கல் வைக்கிறதுக்காக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் பாத்திரம்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் 4 பேர் மட்டும்தான் போயிருந்தோம். ஸோ திடீர்னு இது முடிவு பண்ணி திடீர்னு கிளம்பினதுனால நாங்கள் 4 பேர் மட்டும் போயிட்டு வந்தோம். ஸோ இப்படி தான் வந்து எங்களோட பொங்கல் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டிலே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் நம்ம வந்து பண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன் என்ன ரீசன்னு பார்த்திங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து பொங்கல் வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமாக வந்து மாவிளக்கு போடுவாங்க. ஸோ மாவிளக்குக்கு நம்ம வந்து வீட்டிலையே அரிசி ஊற வச்சு நல்லா காய வச்சுட்டு அதை வந்து மாவாக அரைச்சி பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப டென்ஷன் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாங்க. அது இல்லாமல் நான் வந்து எப்பயுமே நெய், முந்திரி இதெல்லாம் வந்து அழகாக வந்து பக்காவாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். எதுவுமே அங்கே போயிட்டு நம்ம இது வேணும் அது வேணும் அப்படின்னு தேட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. எல்லாமே முன்னாலே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த முறை இன்னும் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, அந்த பாத்திரம் இந்த மாதிரி சின்ன நம்மளுக்கு தேவையான சின்ன பேஷன்ஸு, தட்டு, அப்புறம் இது இந்த சின்ன குடம் தெரியுது பாருங்கள், இதை தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு, இது எல்லாமே இந்த முறை வந்து பக்காவாக முன்னாலே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவையான ஒரு 2-3 கரண்டி. ஏன்னா எங்கள் வீட்டு பழக்கம், எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3 பொங்கல் வைப்போம். அதில் வந்து 2 வந்து வெள்ளை சாதம் செய்வோம் இல்லையா, பொங்கல் சாதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெண்பொங்கல். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல் வைப்போம். ஸோ திரௌபதி அம்மன், உத்தரகிரி அம்மன், அதுக்கப்புறம் பிள்ளையார், இவங்க 3 பேருக்கும் சேர்த்து செய்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம்.
அடுப்பு ஊதும் ஜெய்சி.
ஸோ பாப்பா ஹெல்ப் பண்ணா, தம்பி, அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட், நான், நாங்கள் 4 பேரும் சேர்ந்தே பொங்கல் வச்சோம்.
இங்கப்பா ஜெய்சி.
என்னென்னா பற்ற வைக்கிறது ரொம்ப வந்து காற்று அடிச்சுட்டே இருந்தது.
போதும். ஏங்க
அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ வச்சு முடிச்சிட்டோம். 3 பொங்கலும் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போன இந்த சின்ன கடாய் வச்சு அழகாக நெய் ஊற்றி அதில் வந்து முந்திரி தாளித்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு கொட்ட போகிறோம். முக்கியமாக வெல்லம் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே வந்து நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா அதுவும் ரொம்ப மெயின். நம்ம வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வெல்லம் ரொம்பவே மெயினாக தேவைப்படும்.
அம்மா நீ நிறைய ஏகபோகமாக போடுறீங்க.
ஸோ நம்ம அங்கே போய் உக்காந்துட்டு நம்ம வந்து நசுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஸோ வீட்டிலேயே வந்து நல்லா நசுக்கிட்டு உங்களுக்கு வந்து பெருசாக இருக்க ஃபுல்லாக இருக்க வெல்லத்தை சும்மா ஃபஸ்ட்டு ஒரு 2 இடி இடிச்சுட்டு, இடிகள் வச்சு இடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து பெரிய ஜார் இருக்கு இல்லையா மிக்சியில், அதை போட்டு அதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி நல்லா தூள் தூளாக வந்துடும்.
இறக்கிடு இறக்கிடு, எப்போ சரியாச்சு? இறக்கி கொஞ்சம் தம் கட்டினா சரியாயிடும். பொறுமையா போ.
ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு கவரு இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ், நம்ம வந்து
என்ன ஆகணும் அது முதல்ல இப்போ?
மாவிளக்கு செஞ்சு நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில் வைப்போம் இல்லையா, அதில் அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு பாக்ஸில் போட்டு கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
சரியாயிடும். இந்த தனியாக
ஸோ அந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பராக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்ஷன் ஃப்ரீயாக நம்ம வந்து வேலை செய்ய முடியும். ஸோ நம்மளுக்கு வந்து இருந்த ஒரே டென்ஷன் காற்று தான். காற்று கண்ணாபின்னான்னு அடிச்சிட்டே இருந்தது. அதனால் வந்து ஒரு கிராஜுவலாக வந்து அடுப்பு எரியல. ஸோ அப்படி இப்படி இது பண்ணி 3 பொங்கலும் வச்சு முடிச்சிட்டோம். ரொம்பவே சூப்பராக வந்தது, நல்லா வெந்திருந்தது, அருமையாக இருந்தது.
ம் ம், ம்.
ஸோ வாங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் கலர் மாறினா எடுத்து ஊற்றுறாங்க.
மஞ்சள் குங்குமம் இருக்கா இந்த?
இல்லை இல்லை, இங்கே அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க எல்லாத்தையும்.
ஆ என்னது
ஸோ வந்து நம்ம ஒரு வழியாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம்.
என்னது?
அதுவும் வந்து டைமிங்க்கு கரெக்டாக முடிச்சிட்டோம். ஏன்னா சண்டே இல்லையா, ஸோ அந்த 12 மணிக்குள்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு கடகடகன்னு முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் ஒன்று வாங்க. ம்.
11:30க்கெலாம் வந்து நம்ம பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து போயிட்டு அழகாக வந்து நம்ம வந்து புடவை சாத்தணும் அம்மனுக்கு.
ம். கையோட கையோட வச்சு எதுக்கு மஞ்சள் குங்குமம்?
எல்லா சாமிக்கும் வந்து இந்த பாவாடை சாத்துறது, புடவை இது எல்லாமே பண்ணியிருந்தோம்.
மறுபடியுமா?
ஸோ நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அது நல்லா போயிட்டுருக்கு.
போட்டாக்கன்னு வாங்கிட்டு வாங்க, ரெடியாக இருப்பார்.
ஸோ அதுக்கு வந்து என்னோடய சார்பாக இந்த மேலே இருக்க அம்மனுக்கு வந்து இந்த சாரீ வந்து நான் வந்து எடுத்து வச்சேன். ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப அழகாக கட்டியிருந்தார் பூசாரி, சூப்பராக ரெடி பண்ணியிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தான் வந்து பண்ணி வச்சுருந்தோம். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம ஆற்காடு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ வீட்டை ரீச் பண்ணிட்டோம். சரி வாங்க, அங்கே என்ன பண்ணுறோம், என்னென்ன பண்ணியிருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் நம்ம வந்து சர்ப்ரைஸாக போயிருந்தோம். எப்பயுமே எங்கள் நாத்தனாருக்கு சொல்லுவோம், பட் இந்த முறை சொல்லலை, இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர் நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு போயிருந்தோம். ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க.
வருஷமா இருக்கு பாரு, வரிசையா.
ஸோ வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அங்கே ஜெய்ஸ்ரீ வந்து என்ன பண்ணுறான்னு வாங்க பார்க்கலாம். அங்கே வந்து வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம கத்திரிக்காய் செடி சூப்பராக வளர்ந்துட்டு இருந்தது. எங்கள் நாத்தனார் வந்து டெய்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க, முழு கத்திரிக்காய் நிறையா வருது, வண்டிலாம் எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ போனதும் பார்த்ததும் ஜெய்ஸ்ரீ ரொம்ப ஆர்வமாக பறிச்சிட்டு இருந்தா.
கையில இருக்கிறத காட்டுறீ.
பெரிய கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது இந்த செடியில மூணாவது.
பூச்சி வச்சுக்குது, வேணாம்.
ம், இதோ இருக்கு.
உங்கள் அப்பா போன முறை எடுத்துகிட்டு வந்தால் தான் பூச்சி தான்.
இந்தா பெரிய கத்திரிக்காய் எடு.
எப்போ
அப்பாடி, பூரா பஸ்ஸு.
அப்பாடி.
அடியில ஒண்ணு இருக்குது பாருடா, செடியை நிமித்தி கட்டி விடுறா. அதுமே இப்போ இது சீட்டு போடுறதுன்னு சொல்லு.
இதுல கயிறு கட்டி அப்படியே அங்க கட்டி விட்டுருங்க. முடிஞ்சிருச்சு வேலை.
அதான் சொன்னாங்க, கத்திரிக்காய் செடி வந்திருக்கும் போது அடி இப்பதான் வந்து
ஜெயிச்சு அதை எடுத்து காட்டு, அதை எடுத்து கையில் காட்டு, கீழே புடி.
எதுனா கயிறு இருந்தா வாங்க, வெட்டிப்பா, தூக்கி கட்டி விடலாம்.
எடுத்துக்கிட்டேன்.
சி மூஞ்ச எப்படி வச்சுன்னு காட்டுது.
அம்மா, இந்த பூச்சி இருக்குமா?
இப்படி காட்டு.
ஆ
இதுதான் பெரிய கத்திரிக்காய்.
அவ்வளோதானே? அங்கே இருந்துச்ச கீழே அதானே?
இதுதான் கீழே இருந்து.
அடுத்து எதுனா கயிறு வாங்க வெட்டிப்பா.
அவ்வளோதானா?
அதான் என்ன கயிறு இருக்கு? கயிறு கயிறு.
கயிறா இந்தா.
2 3
ஓ, எடுத்து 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 முள்ளு இது எறும்பு இருக்கு பாரு, அதில் பார்த்து.
அது அடியில இருக்கு பாரு. அடியில இருக்கு பாரு.
12 கத்திரிக்காய்.
ஃபுல்லாக படர்ந்துட்டு இருக்குது.
அடியில
இதே செடி, இது ஒரு செடி, அது ஒரு செடி.
பா, இது போதும்.
பெரிய
12 கத்திரிக்காய்.
பா, இது போதுமா?
பெரிய கயிறு என்ன?
ஸோ பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக கத்திரிக்காய் பறித்து முடிச்சுட்டாங்க. ஸோ பிரசாதம்லாம் அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு கிளம்பிட்டோம். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது, வெற்றிக்கு மறுநாள் எக்ஸாம் இருந்தது. அதனால் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அங்கேருந்து நம்ம வந்து சாப்பிட போயிருந்தோம், லஞ்சு ஸோ பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம வந்து பைபாஸ் வந்தோம் அப்படின்னா, பைபாஸில் நம்ம ஆற்காட்லேயே வந்து ஆரியபவன் ஒரு ஹோட்டல் இருக்கும், பியூர் வெஜிடேரியன். ஸோ அங்கே வந்து லஞ்ச் சாப்பிட்டோம். ஸோ லஞ்ச் வந்து சூப்பராக இருந்தது. மேபி அந்த சைடு யாராவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ரீசனுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து பைபாஸ்லேயே வந்து ஆரியபவன் ஹோட்டலில் இருக்கோம். ஸோ அங்கே வந்து லஞ்சு சாப்பிட்டோம். மார்னிங் டிஃபன் வந்து துர்கா பவன் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்குள்ளே இருக்கும், அங்கே சாப்பிட்டோம். ஸோ ரெண்டு இடமுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போது ஆற்காடுலேருந்து கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்தது கிளைமேட் பார்த்திங்கன்னா. நம்ம கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் தான் போனோம். நல்லா சூப்பராக வந்து மழை தூறல் ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்பவே அருமையாக இருந்தது அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது. ஆனால் என்ன ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒரு என்ன சொல்கிறது, ரோடு வந்து இன்னும் ப்ராப்பராக போடலை. அங்கங்கே வந்து பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கு. அதனால் வந்து ரொம்பவே ரிஸ்கியாக தான் இருக்குது நம்ம ஆற்காடுலேருந்து சென்னை வர ரூட்டு. இதில் வேறு வந்து டோல்கேட் ஃபீஸ்லாம் வாங்குறாங்க. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம ரிட்டன் வரச்ச பார்த்திங்கன்னா தன்வந்திரி டெம்பிள் போயிட்டு வந்தோம். அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ எங்களோட இன்னைய ட்ராவல் ஃபுல்லாக இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு வந்து மார்னிங்லேருந்து நாங்கள் ரிட்டன் கிளம்புற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணோன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக கொடுத்துருந்தேன். ஸோ நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து இன்னும் உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, போகல போகல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, தயவுசெய்து ஒரு நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு கோவிலுக்கு போய் ஃபஸ்ட்டு நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து அதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு போகும்போது மறக்காமல் இந்த வெல்லம் வாங்கிட்டு போய் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். ஸோ இப்படி தான் வந்து எங்களோட போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை டே ஃபுல்லாக இப்படி தான் இருந்தது. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து தன்வந்திரி டெம்பிளில் எடுத்த ஒரு சின்ன ஃபோட்டோ, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் take care, tata, bye bye. Thanks for supporting, thanks for வாட்சிங். Bye friends.